கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உண்டான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆரம்பமாக Islam த்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது இப்படித்தான் சொல்லுவான், நான் எந்த நேரத்தை உனக்கு கொடுத்திருக்கிறேனோ அந்த நேரத்துல நீ தொழுவணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு நாம் தொழுகையை கடமையாக்கி இருக்கிறோம். அல்லாஹ் எந்த நேரத்துல சொன்னானோ அந்த நேரத்துல தொழுவணும். சில பேரு தொழுதாகணும் என்ற கடமைக்காக வேண்டி தாண்டோடித்தனமாக நேரம் எப்ப வேணாலும் நம்ம தொழுதுக்கலாம், சூழ்நிலைகளுக்கு தகுந்தாப்புல தொழுதுக்கலாம், எங்க வேணாலும் தொழுதுக்கலாம், ரூம்ல தொழுதுக்கலாம், கடைகள்ல தொழுதுக்கலாம், எங்க வேணாலும் தொழுதுக்கலாம். ஃபர்ஸ்ட் பள்ளிவாசல் பக்கமே வரதில்லை. நாளுக்கு ஒரு நாள், ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு தாட்டி மட்டும் வக்துக்கு வந்தா போதுமா பள்ளிவாசலுக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஞ்சு வக்து நீ பள்ளிக்கு வரணும்னா அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஞ்சு வக்துகளிலும் நீ பள்ளிவாசலின் பக்கம் நெருங்க வேண்டும் என்றார்கள். சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்காவிட்டால், வராத சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டால், எப்படி கொட்டோ கொட்டுன்னு இப்படி மழை கொட்டுது, கடையில இருந்து வர முடியல, வீடுகள்ல இருந்து வர முடியாது, கொடையும் இல்ல, வந்தா முழுமையா நனைஞ்சிருவோம், நனைஞ்சு காய்ச்ச வந்துடும், தண்ணி வந்து படுத்துருவோம். அந்த சூழ்நிலைகளில் தான் நீங்கள் வீடுகளில் தொழ வேண்டும். அந்த சூழ்நிலைகளில் தான் கடைகளிலும் வேறு இடங்களிலும் நாம் தொழ வேண்டும். சும்மா நினைக்கிற நேரத்தில் நம்ம இஷ்டப்படி எங்க வேணாலும் தொழுது கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு தொழுதுகிட்டு இருக்கிறது இல்ல. அஞ்சு வக்து தொழுகையும் பள்ளிவாசல்களில் நிறைவேற்ற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த காரணமும் இல்லாமல் எவர்கள் வீடுகளிலோ வேறு அவர்களுக்கு தோதுவான இடங்களிலே தொழுது கொள்ளுவார்களோ அவர்களுடைய வீடுகளை விறகுகளை சேகரித்து கொண்டு போய் அங்க வச்சு எரிக்க வேண்டும் என்றும் என்றும் என் மனம் நாடுகிறது என்றார்கள். போய் கொளுத்திடணும் நாங்க அந்த வீடையும் கடையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளவு கோபம் வந்துச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகத்தினுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகி விடக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாய், அஞ்சு வக்து நாம பள்ளிவாசல்ல கொடுத்து ஆகணும், நேரத்தை ஒதுக்கி ஆகணும். எதை நோக்கி நம்மளுடைய பயணங்கள் சென்று கொண்டிருக்கிறது? நோக்கத்தை மறந்து நாம் வாழ்ந்து விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. எந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் இந்த உலகத்திற்கு நமக்கு அனுப்பினானோ அந்த அசல் நோக்கத்தில், அந்த இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற பாதையில் செல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பள்ளிவாசல்களில் மஸ்ஜிதுகளில் நேரங்களை அதிகமாக கொடுக்கிற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு மௌத்து வரை நசீபாக்குவானாக, நம்மளுடைய பிச்சரங்களுக்கு நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.